வணக்கம். பன்னிங்க கூட ஒருபோதும் நீங்கள் போய் மல்லு கட்டிக்கிட்டு இருக்காதீங்க, அது நம்மளையும் சேராக்கி விட்டுரும், அது இல்லாமல் பன்னி அதை தான் விரும்பும், நம்மளை சேராக்கிறத தான் விரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் பெர்னாண்ட்ரா அவருடைய கொட்டேஷனை எடுத்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து அவருடைய எக்ஸ்தல பக்கத்தில் போட்டிருக்கிறார். பன்னின்னு யாரை சொல்கிறாரு? திமுக சொல்கிறார். அப்போ வந்து திமுக தலைவர்கள் எல்லாம் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் வந்து ராகுல் காந்திகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் போயிருக்குது, இது வரைக்குமே போயிருக்குது. இப்போ கடந்த அஞ்சாம் தேதி என்ன செய்கிறாரு, பட்னவாக்கத்தில் இருக்கிற விஜயோட வீட்டில் போய் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அப்போ வந்து அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு, காங்கிரஸுக்கு வெற்றி வாய்ப்பு நூற்றி இருபத்தஞ்சி தொகுதியில் இருக்குது, அதில் முக்கியமான தொகுதிகள் ஒரு எழுபத்தஞ்சு தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரவீன் சக்கரவர்த்திகிட்ட பேசுகிறார். விஜய் வந்துட்டு விஜய்கிட்ட பேசுகிறார், பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகிறார். பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தியோட ஆலோசகர், அது இல்லாமல் கட்சியில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறார். அவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எப்படி இங்கிட்டு வந்து ஐவர் குழு வந்து திமுகவோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை எல்லாமே நடத்துகிறாங்க. இவங்க கேட்குறது வந்து இந்த சைடு வந்து அறுபது தொகுதி கேட்குறாங்க, அந்த அறுபது தொகுதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. திமுக வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக விஜய்கிட்ட வந்து ஒரு அப்ரோச் பண்ணுறாங்க. தமிழக காங்கிரஸ் சார்பில் பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வைக்கலாம், அவங்க நம்ம கேட்குற தொகுதி கொடுக்கல அப்படின்னம்னா நம்ம விஜயோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேணுகோபால் கேரளாவில் வந்து அவர் சிஎம் ஆகணும்னா விஜயோட ஆதரவு அவருக்கு தேவைப்படுது அப்படிங்கிறனால பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக வந்து விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வச்சிருக்கிறாரு. இது வந்து திமுகவில் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு, திமுக கூட்டணிக்குள்ளேயும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் வந்து வெளியேறிச்சுன்னா நமக்கு என்ன மைனஸா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பித்தாங்க. காங்கிரஸ் போனாலும் போயிட்டு போகுது, நமக்கு மாற்று கட்சிகள் இருக்குது, காங்கிரஸை நம்ம பொதி சுமக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து ஒரு விஷயத்த வந்து தெளிவாக பேசுகிறாரு, திமுக தான் எனக்கு முதல் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்கிறவர்கிட்ட போய் விஜய் தரப்பு விஜய்கிட்ட போய் காங்கிரஸ் தரப்பில் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசினா அது வந்து அரசியல் நிமித்தமானது இல்லை, சும்மா மரியாதை நிமித்தமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது ஏற்றுக்க முடியாது. மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தேர்தல் நெருக்கத்தில் வந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு என்ன ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இங்கே ஐவர் குழு வந்து முதலமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த ஐவர் குழுக்கே தெரியல, பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜய் சந்தித்து பேசுனது தெரியல, எங்கள்கிட்ட எந்த விதமான அனுமதியும் வாங்கலை, அப்படிப்பட்ட ஒரு மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்திகிட்ட பேசுகிறாங்க. ராகுல் காந்தி எப்படி நடவடிக்கை எடுப்பார்? ராகுல் காந்தி சொல்லி தானே பிரவீன் சக்கரவர்த்தி போய் பேசுகிறாரு. பேசும்போது எப்படி ராகுல் காந்தி பிரவீன் சக்கரவர்த்தி மேலே நடவடிக்கை எடுப்பார்? இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. எக்ஸ்எல்ஆர் பக்கத்தில் வந்து அவர் பாட்டுக்கு ஒரு கருத்தையும் போட்டிருக்காரு, பன்னின்னு போட்டிருக்கிறாரு, பன்னிகளோட போய் மல்லு கட்டாதீங்கன்னு போட்டிருக்கிறாரு. அப்போ திமுகவோட நீங்கள் மல்லு கட்டாதீங்க அப்படின்னு அர்த்தத்தை தான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி திமுகவோட மல்லு கட்டாதீங்க அப்படின்னா திமுக பன்னின்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இது இப்போ வந்து சமூக வலைதளங்களில் பரபரப்பாக திமுக காரங்க எல்லாமே வந்து பிரவீன் சக்கரவர்த்தியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் எப்படி இந்த ஐவர் குழு வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தும், நடத்துறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குது? எப்படி பேசினாலும் நீங்கள் தான் பண்ணீங்க, எங்களை பண்ணிங்கிறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க, இந்த பண்ணி கூட ஏன் சேர்ந்து நீங்களும் சேராகிறீங்க? நீங்கள் தனியாக யாரோட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களோட கூட்டணி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கழட்டி விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. அதே போல் வந்து இந்த தமிழ்நாட்டு காங்கிரஸ்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவான மனநிலையில் இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல் திமுக விட்டு நம்ம வெளியே போய் எங்கே கூட்டணி வச்சாலும் சரி நம்மளால் ஜெயிக்க முடியாது, திமுக கூட்டணி தான் நமக்கு ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது, அதை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் போன்ற நபர்களும் சொல்கிறாங்க. இப்படி வந்து நிறைய விஷயங்களை சொன்னாலும் இது போல் கருத்துக்களை திமுகவுக்கு எதிராக வெளியிடுறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி மேலே நடவடிக்கை எடுங்க, திமுக கூட்டணி விரும்புகிற நபர்கள் எல்லாமே கிறிஸ்தோட கிட்ட சொல்கிறாங்க. அதை எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அவர் வந்து ராகுல் காந்திக்கு நெருக்கமாக இருக்கிறாரு, அவர் எப்படி வந்து நடவடிக்கை நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ராகுல் காந்தி இது சம்மந்தமாக எதுவுமே இல்லை. அதே சமயத்தில் வந்து கிரிஷ் சோடகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, திமுக கூட தொகுதி பங்கீடு சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, இருபதாம் தேதிக்குள்ளே வந்து அவங்க வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை முடித்து எத்தனை தொகுதி அப்படிங்கிறத சொல்லலை அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம இப்போ என்ன நடக்கணுமோ அதை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா ஓகே நமக்கு திமுக கூட்டணி ஓகே, நம்ம கேட்குற தொகுதிகள் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது பிரவீன் சக்கரவர்த்தி மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், அது வரைக்கும் வந்து நீங்கள் பெருசாக வந்து இந்த விஷயத்தை ஊதி பெருசாக்காதீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி இப்படி எக்ஸ்தால பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாரு அப்படின்னா இது எப்படி ஒரு இதாக இருக்கும்? இப்போ காங்கிரஸுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா திமுக ஆதரிக்கிற கும்பல் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயும் வந்து பெரிய ஒரு பிரச்சனை. பிரவீன் சக்கரவர்த்தி மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்கிறாங்க, நீக்கணுங்கிறாங்க. இப்போ திமுகவும் வந்து பிரவீன் சக்கரவர்த்தியை காங்கிரஸ்லேருந்து நீக்குங்க, எங்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி எக்ஸ்தல பக்கத்தில் வந்து ஒரு கருத்தை போடுறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மோசமான வார்த்தை, பண்ணின்னு சொல்கிறாரு, அது வந்து எவ்வளோ மோசமான வார்த்தை அது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது பண்ணுறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி ஆதரவு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க அந்த பிரச்சாரத்தில், பொது கூட்டத்தில். அந்த கூட்டத்தில் இறந்து போனதுக்கு ராகுல் காந்தி வந்து பேசினார், விஜய்கிட்ட வந்து ஃபோனில் பேசினார். அதுக்காக ராகுல் காந்தியை காங்கிரஸ்லேருந்து நீக்கிட முடியுமா? திமுகவை வந்து எதிர்கட்சின்னு சொல்கிறவர்கிட்ட எப்படி ராகுல் காந்தி பேசலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா? இது கேட்க முடியாதுல்ல. இது மனிதாபிமான அடிப்படையில் பேசக்கூடியதானே. எங்களுக்கு வந்து சாய்ஸ் ரெண்டு மூணு சாய்ஸ் இருக்குது, நாங்கள் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறது என்ன இருக்குது? இப்போ திமுக வந்து நாங்கள் கேட்குற தொகுதியை கொடுக்கல அப்படின்னா நாங்கள் அடுத்த சாய்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். அதே போல் தான் தவெக இருக்குது, தவெக சைடு நாங்கள் போகிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறாங்க. நீங்கள் போங்க, தாராளமாக போங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே திமுகவை வந்து விமர்சனம் பண்ணுறது வந்து எப்படி இருக்குது? அதுவும் பண்ணிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுறது எப்படி, அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்போ வந்து திமுக தரப்பில் வச்சுருக்காங்க. இந்த கூட்டணி தொடர்றதுக்கு வாய்ப்பு பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு மேட்டர், நாளைக்கு வந்து அதிமுக செயற்குழு பொதுக்குழு நடக்குது. அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் தலைமையில். தமிழ் மகன் ஹுசேனுக்கு உடம்பு உடல் சரியில்லை, இருந்தாலும் அவைத்தலைவர் அப்படிங்கிற முறையில் அவரை வச்சு தான் இது பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா துணை பொதுச் செயலாளர் முனுசாமி, விஸ்வநாதன், சீனிவாசன், தலைமை நிலைச் செயலாளர் வேலுமணி இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. ஆனால் மூணு இன்னும் ஒரு மூணு மாதத்துல இருக்குது அதிமுக பாஜக கூட்டணியை தவிர பெருசாக ஒரு கூட்டணி அமையலை. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை இன்னும் அதிமுக தரப்புலேருந்து நடத்தலை. ஏன்னா யாருமே கூட்டணி சம்மந்தமாக பேசவும் முடியல.
கூட்ட ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொன்னதுக்கு செங்கோட்டையனை தூக்கி விட்டார். அவர் பார்த்தாரு, ஓபிஎஸ் போலையோ டிடிவி தினகரன் போலையோ இல்லை இவங்களோட இணைஞ்சோ செங்கோட்டையன் செயல்படுவார், நமக்கு ஒன்றும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி நினச்சார். ஆனால் அவர் சக்குன்னு ஒரே ஜம்ப் தவெக சைடு போனார். தவெக சைடு போனது எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியான ஒரு செக்கு. தாவேக்காவோட நான் கூட்டணி வைக்கிறேன், தாவேக்காவோட விஜயோட நம்ம கூட கூட்டணி வரோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கூட்டணி நமக்கு அமையும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அந்த சைடும் பேச்சுவார்த்தை நடத்த முடியாமல் செங்கோட்டையன் ஒரு அடப்பை அடிச்சு விட்டார். இப்போ இது இதெல்லாம் வந்து இப்போ நாளைக்கு பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. அதே போல் அமித்ஷாவும் வந்து போய் அமித்ஷாவை போய் ஓபிஎஸ்ஸை சந்திச்சிருக்கிறாரு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியமான பதவி அதிமுகவில் வேணும்னு வேற சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நோட் பண்ணி அமித்ஷா என்ன செய்கிறாரு, எடப்பாடி பழனிசாமிகிட்ட நீங்கள் கூட்டுற இந்த தீர்மானம் பொதுக்குழு செயற்குழுவில் இந்த தீர்மானங்கள்லாம் போடுங்க, ஒருங்கிணைந்தவங்களாம் சேருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓபிஎஸ்ஸை, டிடிவியை, சசிகலாவை இவங்களெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. அமித்ஷா சொன்னதை வந்து செயல்படுத்துவாரா எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு செயற்குழுவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவுமே விவாதமாகவே ஓடிட்டுருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற விவகாரம், அதில் வந்து நாங்கள் அந்த தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றுவோம்னு சொல்லிட்டு பாஜக, இந்து அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் எல்லா அமைப்புகளும் போச்சு. நீதிபதி ஆர் எஸ் சுவாமிநாதன் வந்து தீர்ப்பு சொன்னார், ஏற்றுங்க அப்படின்னாரு. ஆனால் ஏற்ற விடலை. திமுக அரசு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் போட்டு மேல்முறையீடு போயிட்டு அந்த இதை வந்து செயல்படுத்த விடவே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்களால அந்த தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றவே முடியல. ஆனால் தீபம் ஏற்ற முடிய ரெண்டாவது தீர்ப்பு, ரெண்டாவது தடவையும் தீர்ப்பு வந்து தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி இந்த தீர்ப்புக்கு ஆதரவாக, நீதிபதிக்கு ஆதரவாக வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிட்டார். சப்போர்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய விமர்சனமாக ஆகிப்போச்சு. இவர் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து செல்லூர் ராஜு வந்து இல்லை இல்லை எங்கே போய் செல்லூர் அப்படியெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்கிறார், ஜெயக்குமார் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்து ஒரு பொதுச் செயலாளர் சொல்கிற ஒரு கருத்துக்கு எதிராக இவங்க மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இது வந்து எடப்பாடி பழனிசாமி பேச சொல்லி கூட பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒரு தெளிவான ஒரு எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு பார்வை இல்லை அப்படிங்கிறது தோணுது. நாளைக்கு பொதுக்குழு செயற்குழுவில் வந்து கண்டிப்பாக பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி வி சண்முகம் ஒரு சைடு, தங்கமணி ஒரு சைடு, அதே போல் செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் இவங்க ஒரு சைடு, ஒரு கும்பல் வந்து கண்டிப்பாக வந்து பேசுவாங்க. அமித்ஷாவும் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காரு, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பணிஞ்சு போகிறாரா இல்லை பணிய வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஆதரிங்க.